ஐயா காப்பி எடுத்துக்கோங்க ஐயா.
எனக்கு வேணாம்ப்பா, தம்பிக்கும் அப்பாவுக்கு கொடுங்க.
ஆ சரிங்க ஐயா. இந்தாங்க சின்ன ஐயா, இந்தாங்க பெரிய ஐயா. பீமா பாப்பாக்கு பால் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா, கொடுத்துறீங்களா?
ஆ கொண்டு வாங்கண்ணா, நான் கொடுத்துட்றேன். எனக்கு பாலெல்லாம் வேணாம், பிஸ்கட் தான் வேணும். எனக்கு வேணாம். இசை, இப்போதானே சாக்லேட் சாப்பிட்ட, ஒழுங்கா பாலை குடி. அம்மா அப்புறம் உனக்கு குக்கீஸ் பண்ணி தரேன், சரியா? இப்போ இதை சாப்பிடுங்க, பாலை குடிங்க. பால் எனக்கு வேணாம்.
சரி தங்கம், குடிச்சிருங்கடா. அம்மா சொல்றத கேட்கணும். அம்மா தான் உங்களுக்கு குக்கீஸ் பண்ணி தரேன்னு சொல்றாங்கல்ல. ஃபர்ஸ்ட் இந்த பாலை குடிங்க, அம்மா உங்களுக்கு குக்கீஸ் பண்ணி தருவாங்க, சரியா? குட் கேர்ள் தானே நீங்க?
ஆமா டாடி, குட் கேர்ள் தான். அம்மா பண்ணி தருவியா? ப்ராமிஸ்? ப்ராமிஸ் டி. ஆனா ஒரு கண்டிஷன் என்னன்னா, இந்த பாலை ஃபுல்லா குடிச்சிடணும், ஓகேவா? ஓகே அபி.
மாமா, ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
என்ன விஷயமா சொல்லு.
இல்லை மாமா, அது வந்து நம்ம சூர்யாவோட கல்யாண விஷயந்தான். நம்ம முன்னாடியே பேசி வச்ச மாதிரி உங்கள் தங்கச்சி பொண்ணு ஷாலினியை தான் சூர்யாவுக்கு பேசி முடிக்கலான்ட்டு இருக்கேன். ரெண்டு பேருக்குமே கல்யாண வயசு வந்துருச்சுல்ல. சூர்யாவும் இப்போ நம்ம பிஸ்னஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். விஜய்க்கு அப்புறம் அவன் தானே பொறுப்பாக இருக்கான். அதான் மாமா, நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா அடுத்த வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம்ப்பா, ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாண வயசு வந்துடுச்சுல்ல, அடுத்த வேலை என்னையும் அதை நம்ம பார்க்கணும் தானே.
அம்மா பெரியவங்க நீங்க, என்கிட்ட போய் எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? அதுவும் இல்லாம சின்ன வயசுல இருந்து என் தங்கச்சி பொண்ண சூர்யாவுக்கோ கௌதம்க்கோ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்களுக்கு தான் கல்யாணம் பண்றதா பேசிட்டு இருந்தோம்.
அதான் மாமா, ஷாலினிக்கு சூர்யாவையே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல உங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லையே? ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு வயசு பசங்க. நம்ம கௌதம் வேற ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு இருந்தான். அதனால தான் நான் சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே பாரு கல்பனா, நீ நினச்ச மாதிரியே சூர்யாவுக்கும் சாலினிக்கே கல்யாணம் பண்ணி வை, எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஏன்னா என் பையனுக்கு தான் என் தம்பி பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதனால எனக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. அவருக்கும் அப்படிதான். என்னங்க நான் சொல்கிறது?
சரி, பெரிய தென்னை எப்படி சொல்லிட்டு இருக்காங்க? கௌதம்க்கு அவங்க தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா?
கௌதம் தானே, அந்த ரேமாவை பார்த்தா சுத்தமாக ஆகாது. எப்படி தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களோ? இந்த அம்மா ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஏ லக்ஷ்மி, ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு வேற வேலையே இல்லை. நம்மளா பேசிட்டு முடிவு பண்ணிட்டு இருந்தா எப்படி? முதல்ல சம்மந்தப்பட்ட மூணு பேரையும் கூப்பிட்டு பேசணும். அவங்களுக்கு சரின்னா மட்டும்தான் மற்ற பேச்சை எடுக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு முடிவு பண்றதுக்கு இது ஒன்றும் நம்ம வாழ்க்கை இல்லை. காலம் பூரா வாழ போறது அவங்க தான். அவங்க முடிவு பண்ணாதான் சரியா இருக்கும். கரெக்டாக சொன்னீங்கப்பா. சம்மந்தப்பட்டவங்கள கூப்பிட்டு வச்சு பேசினாதான் கரெக்டாக இருக்கும். அவங்க வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். டேய் கௌதம்.
அண்ணா, அண்ணன் தம்பி பாசத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா? இனி பாசமழையா பொழிஞ்சு தள்ளுவாங்களே.
என்னடா நேத்தே வந்துட்டேன்னு சொன்னாங்க, இப்போதான் பார்க்க முடியுது.
ம், நான் வந்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் தேடினதே ஒன்று தான். நீ தான் வெக்கேஷன் போயிட்டியாமே.
ஏய், இது ஆல்ரெடி ஒன் மந்த் பிஃபோரே புக் பண்ண டிக்கெட்டா, ஸோ அதனால என்னால் கேன்சல் பண்ண முடியல.
சரி ஓகேண்ணா, நீயே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் அண்ணியை வெக்கேஷன் கூட்டிகிட்டு போகிற, அதுக்கு போய் எதுக்கு? விடு விடு, பரவாயில்ல பரவாயில்ல, அதான் இப்போ மீட் பண்ணிட்டோம்ல.
கௌதம், அண்ணின்னு ஒருத்தவங்க நான் இங்க இருக்கேன். உன் கண்ணுக்கெல்லாம் தெரியறேனா? ஹலோ சித்தா, நானும் தான் இருக்கேன். இசை பாப்பா.
அதெல்லாம் போய் எப்படி அண்ணி மறக்க முடியும்? மறக்க வேண்டிய ஆளா நீங்க?
எப்படி இருக்க கௌதம்?
என்னை பார்த்தா எப்படி இருக்க அண்ணி?
எனக்கு என்னமோ நீ கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆன மாதிரி தெரியுது.
அப்படின்னா எனக்கு ஒன்றும் தெரியலையே அண்ணி, நல்லா தான் சாப்பிட்றேன். அண்ணி, அதான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேனே. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு டென் கேஜி வெயிட் போட்டுட்டு தான் போவேன் யூஎஸ்க்கு, ஓகேவா?
கௌதம், இது உனக்கே ஓவரா தெரியல? டென் கேஜி வெயிட் போட்டா கஞ்சாவே ஏற்பட பார்க்கறதுக்கு.
கௌதம், அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ரிட்டர்ன் இயர்ஸ் போறியா?
ஆமா அண்ணி, இதில் டவுட் எதுக்கு? ரிட்டர்ன் கண்டிப்பாக போயிடுவேன். உங்கள் கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சுல, அதனால தான் ஜஸ்ட் ஒன் மந்த்க்காக வெக்கேஷன் மாதிரி வந்தேன்.
தம்பி, இப்பதானே வந்திருக்கான், உடனே இப்ப எதுக்கு ரிட்டர்ன் போறதை பத்திலாம் பேசிட்டு இருக்க?
என்னண்ணா அண்ணியை மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்கேன்?
கௌதம், அப்படிலாம் எதுவுமே இல்லை. நான் தான் உங்க அண்ணனை மிரட்டுவேன். அவரெல்லாம் என்ன போய் மிரட்ட முடியுமோ?
உங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசினேன் பாருங்க, என்ன சொல்லணும், சரியான ஜாடிக்கத்தை மூடினீங்க. எல்லாரும் பேசிட்டீங்களா? ஷாலினி, கௌதம், சூர்யா மூணு பேர்கிட்டயும் தனியா பேசணும், வாங்க. என்னண்ணா அப்பா தனியா பேசணும்னு சொல்றாரு, என்னவா?
ஏய், உங்க மூணு பேரோட லைஃப் மேட்ரு பத்தி தான் அப்பா பேசணும்னு சொன்னாரு. ஸோ அவர் கேட்கும்போது கரெக்டாக உங்க மனசுல என்ன படுதோ அதையே பேசுங்க. ஒளிவு மறைவு எதுவுமே இருக்கக்கூடாது, ஓகேவா?
டேய் சூர்யா, அப்படி அப்பா என்னடா கேட்பாரு? டேய் கௌதம், நானும் உன் கூட தானடா வந்தேன், எனக்கு எப்படிடா தெரியும்? வெயிட் பண்ணு, என்ன கேட்குறான்னு பார்க்கலாம்.
சூர்யா, கௌதம், அம்மாடி சாலினி, இப்போ நாங்கள் கேட்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் சொல்கிற பதில தான் உங்கள் வாழ்க்கையே தீர்மானிக்க போகுது. அதனால மனசு திறந்து நேர்மையாக சொல்லணும். எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, சரியா?
கௌதம், உனக்கு உன் அத்தை பொண்ணு ஷாலினியை கல்யாணம் பண்றதுக்கு ஓகேவா?
யாரு இந்த ஷாலினிவா? நானு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு நாள் கூட நினைச்சதே இல்லப்பா.
டேய் கௌதம்.
அப்பா, ஷாலி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அத்தை பொண்ணு, சைட் அடிப்பேன், ஜோக் பண்ணுவேன். ஆனா வாழ்க்கை முழுக்க கல்யாணம் பண்ணி அவ கூட வாழணும்னு நான் ஒரு நாள் நினைச்சதே இல்லப்பா.
டேய் கௌதம், நீ வாழ்க்கையிலேயே உருப்படியான விஷயம் பண்ணியிருக்கேன்னா என் பையனோட வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருந்தது மட்டும்தான். ரொம்ப ரொம்ப நன்றிடா.
அப்புறம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கௌதமோட பதில சொல்லிட்டான். டே சூர்யா, அடுத்து நீ தான் சொல்லணும். ஷாலினியை கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு சம்மதமா?
பெரியவங்க நீங்க எது முடிவு பண்ணாலும் எனக்கு ஓகே தான். ஆனால் ஷாலினியோட டிசிஷன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவளுக்கு மனசு சரியா இருந்தால் மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ரெடி.
சூர்யா, நீ நினச்சிருந்தா சாலினியை கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு மனப்பூர்வமாக சம்மதம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ இப்போ கூட என்னோட முடிவுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்க. என்னோட டிசிஷன் தான் உன்னோட லைஃப்னு வாழ்ந்துட்டுருக்க. எப்படிடா உன்னால் மட்டும் என்ன இவ்வளோ உருகி உருகி லவ் பண்ண முடியுது? நீ கிடைக்க போகிறதுக்கு நான் தாடா கொடுத்து வச்சிருக்கணும் சூர்யா.
ஷாலினிமா, கௌதமும் சூர்யாவும் அவங்கவுங்களோட முடிவை சொல்லிட்டாங்க. அடுத்து நீதாம்மா உன்னோட முடிவை சொல்லணும். எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு, சரியா? உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கல்யாணத்தை நாங்கள் நடத்தி வைப்போம். நீ தயங்காம எதுவா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லலாம், சரியாடா?
ஆ சரிங்க மாமா. எனக்கு சூர்யாவை மேரேஜ் பண்ணுறதுல எந்த வித ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் உடனே கல்யாணம் வேணாம். எனக்கு சிக்ஸ் மந்த் டைம் வேணும்.
டி, இத்தனை வருஷம் போதாத உனக்கு? இன்னும் எச்சா ஆறு மாசம் வேற வேணுமா?
அத்தை, அவ காரணம் இல்லாமல் எதுவும் டைம் கேட்க மாட்டால. என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
என்னடி, எதுக்குடி டைம் வேணும் உனக்கு ஆறு மாசம்?
ஒருத்தரை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்ல. புரிதல் இருக்கணும், ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கணும். அதெல்லாம் வந்தால் தானே ஏற்றுக்க முடியும்.
ஏண்டி, இத்தனை வருஷம் புரிஞ்சுக்காதவங்க இந்த ஆறு மாசத்துல என்னத்தடி புரிஞ்சுக்க போறீங்க? இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பிள்ளை நேரம் கேட்டுட்ட. ஆறு மாசத்துக்கு கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம். இருந்தாலும் இப்போ நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடலாம், சரியா? ஒரு நல்ல நாளாக பார்த்து. அதுக்கு சரிதானே உனக்கு?
ஆ சரி பாட்டி.
அப்புறம் என்னப்பா, நம்ம குடும்ப தோசையிலே வர சொல்லி நாளைக்கே ஒரு நல்ல நாளாக பார்த்து குறிச்சிருவோம் நிச்சயதார்த்தத்துக்கு. உன் தங்கச்சியும் வர சொல்லிடு, சரியா?
ஆ சரிங்கப்பா.
அப்புறம் என்ன, அடுத்து நிச்சயதார்த்த வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
கண்டிப்பாடா, என்கேஜ்மெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதே மாதிரி ஷாலினி கேட்ட டைமுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஸோ மேரேஜை சிக்ஸ் மந்த் கழிச்சே வச்சுக்கலாம்.
என்று என்னை காணச் செய்தாள். கேளாமல் நெஞ்சை கொய்தவள் சிற்பம் செய்து கையில் தந்தாள். யுகம் யுகம் காண.
உன்னை தான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதில் விழுதா இல்லையா? என்னாச்சு சூர்யா?
ஏ சூர்யா, இது உனக்கே ஓவரா தெரியல? இப்போதான் ஓகேவே சொல்லியிருக்கா, அதுக்குள்ள ட்ரீம்க்கு போயிட்டியே.
சூர்யா, நான் டைம் கேட்டதில் உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
ஹே ஷாலு, என்ன எப்படி சொல்லிட்ட? நீ ஓகே சொன்னதே எனக்கு போதும். நீ கேட்ட இந்த ஆறு மாசத்துல கண்டிப்பா என்னோட லவ்வை அண்ட் கேர் ரெஸ்பெக்டை உனக்கு புரிய வைப்பேன்.
சூர்யா, உன்னோட லவ் அண்ட் கேர் பற்றி எனக்கு தெரியாதா? நான் இந்த ஆறு மாதம் டைம் கேட்டது உன்னை நான் புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். ஏன்னா நீ கொடுக்குற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லவ்வில் அட்லீஸ்ட் நான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜாச்சும் உனக்கு கொடுக்க வேண்டாமா? அதனால் இந்த டைமை நான் உன் மேலே வச்சுருக்க லவ்வை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் எடுத்துக்கிட்ட டைம் தான்.
இங்கே பாரு ஷாலு, உனக்கு எப்போ இவனை கல்யாணம் பண்ணால் நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறியோ, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்போ என் மேலே உனக்கு லவ் வருதோ அப்போவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த ஆறு மாசத்துல வந்தாலும் சரி, ஒரு வருஷத்துல வந்தாலும் சரி, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் உன்னோட உண்மையான காதலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
இப்படி நம்ம பிள்ளைங்கள ஒன்றா உட்காந்து பார்த்து பேசி எத்தனை வருஷம் ஆச்சுல. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ரெண்டு பேருமே பிரிக்க முடியாத ஜோடி மாதிரி இருப்பாங்க. ஆனால் இப்போ வயசு ஆக ஆக ரெண்டு பேருக்கும் நடுவில் எவ்வளோ பெரிய கேப் வந்துருச்சுல்ல. அம்மா, நாங்கள் எங்கம்மா சண்டை போட்டு அடிச்சுட்டு மூஞ்சி கொடுத்து பேசாமையா இருக்கோம்? ரெண்டு பேருக்குமே ஒர்க் இருக்குது, டைமிங் செட் ஆகலை, அதனால தான் இப்படி தெரியுதுமா.
மீரா சொல்றது சரிதான், ஆனால் ஒன்று சொல்லணும். இப்போ கூட மீரா நீ நித்யாவை விட்டு கொடுக்காம பேசுகிற. ஆனால் நித்யா அவ மனசுல இருக்கிறத வெளியே சொல்ல மாட்றா.
அப்பா.
நித்யா, நீ எப்பவும் யூஎஸ் போகிற கனவு மட்டும்தான் நினச்சிட்டு இருக்க. ட்ரீம் இருக்கிறது தப்பு இல்லைம்மா, ரொம்ப பெரிய விஷயந்தான். அதுக்காக இப்போவும் உன் பக்கத்தில் இருக்கிற சொந்தங்களை விட்டு தள்ளி வச்சா கஷ்டம்னு வரும்போது யாரும் உன் கூட இருப்பாங்க?
அப்பா.
இங்கே பாருமா, காசு பணன்றது எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாமா, ஆனால் உறவுகளை சம்பாதிக்க முடியாது. இதை சொல்கிறதுக்கு கூட ஒரு உதாரணம் இருக்குது. நம்ம பிஸ்னஸ் லாஸ் ஆன டைமில் என் கூட நின்று அப்பா எல்லாம் சரியாயிரும்னு சொன்னது யாருமா? உறவுகளாகிய நீங்கள் ரெண்டு பேரும் தான். அந்த நம்பிக்கையில தான் இன்னும் மனசு தளராம இந்த லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
இங்கே பாரு நித்யாம்மா, உன் ட்ரீம்காக நீ உழைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாண்டி. அதுக்காக எங்களெல்லாம் விட்டுறாத. நாங்களும் ஒரு நாள் இல்லாமல் போயிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தானடி.
இவ்வளோ நாள் புத்தி கெட்டு என்னென்னமோ பண்ணிட்டேன். நான் ரொம்ப செல்ஃபிஷாக நடந்துக்கிட்டேன். யூஎஸ்ஏ கேரியர் ஃப்யூச்சர்னு யோசிச்சு இப்போ இருக்கிற மூமெண்ட்டை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சாரிடி. இந்த அஞ்சு வருஷமாக உன்னையும் நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனால் நான் இவ்வளோ ஹர்ட் பண்ணியும் ஒரு நாள் கூட அம்மா அப்பா கிட்டேயும் சரி மற்ற யாருக்கிட்டேயும் என்னை விட்டு கொடுக்காம இருந்திருக்க. ஆனால் நான் ரொம்ப ஃபூலிஸாக நடந்திருக்கேன்ல. அப்பா அம்மா எல்லார்கிட்டேயும் சாரி கேட்டுக்கிறேன். நான் உங்களெல்லாம் விட்டு தள்ளி போன மாதிரி நடந்துக்கிட்டேன். ஆனால் என் மனசில் நீங்கள் இல்லாமல் ஒரு ட்ரீமும் கம்ப்ளீட் இல்லைம்மா. அக்கா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? என்னோட செல்ல அக்கா நீ. நீ எது பண்ணாலும் எனக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லைக்கா. உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்க்கா. நீ என்னோட செல்ல நித்யாக்காக்கா. மீரா, ரொம்ப ரொம்ப சாரிடி. உனக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட எனக்கு இல்லாமல் போயிடுச்சு பாரு. இனிமே நான் எந்த விதத்துலையுமே உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன்டி. நாங்கள் எதிர்பார்க்கறது இது ஒன்று மட்டும்தான்டி. நீங்கள் எப்போவுமே ஒத்துமையாக இருக்கணும். அது ஒன்று மட்டும் தான் எனக்கு வேணும்.
என் பிள்ளைங்க எப்படி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இதே மாதிரி சந்தோஷமா எப்பவுமே இருக்கணும்டா. எனக்கு அதுதான் வேணும். நான் சேர்த்து ஒருத்தர் சொத்துனா அது நீங்க மட்டும்தான்டா. உங்களோட சந்தோஷம் தான்டா எனக்கு ரொம்ப முக்கியம்.
அப்பா, இன்னும் கொஞ்ச நாள் தான்ப்பா. பழைய மாதிரி நிலைமைக்கு நம்ம சீக்கிரம் வந்துடுவோம்ப்பா.
என் வாழ்நாள் முழுவதும் உங்களோட அன்பும் அக்கறையும் இருந்தா எனக்கு அது போதும்டா.
நஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
அக்கா, நம்ம ரெண்டு பேருமே இப்படி தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆச்சுல்ல? ஆமாம் மீரா, நம்ம ஒழுங்காக பார்த்து பேசி கூட அஞ்சு வருஷம் ஆச்சுல்ல. ஆனால் இந்த அஞ்சு வருஷமும் ரொம்ப செல்ஃபிஷாக இருந்திருக்கேன்டி. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ் எல்லாமே இழந்திருக்கேன். எதையோ தேட போகி கூட இருக்க உங்கள் எல்லாரு கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை மறந்துட்டேன்டி. ஆனால் இனிமேல் அப்படி கண்டிப்பாக இருக்க மாட்டேன் மீரா. எனக்கு தெரியும்க்கா, என்றைக்காச்சும் ஒரு நாள் எங்கள் எல்லாரையுமே நீ புரிஞ்சுக்கிட்டு எங்கள் கூட சேர்ந்துருவேன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்க்கா. அதுக்காக தான் நானும் சரி அம்மா அப்பாவும் சரி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரிக்கா, இந்த எமோஷ்னலாக கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பர்சனல் விஷயமா கொஞ்சம் பேசலாமா? பர்சனலாவா? என்ன பேசணும்? அக்கா, நம்ம முன்னாடிலாம் எவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் என்கிட்ட உன்னோட லவ் லைஃப் பற்றி எதுவும் சொன்னதில்லையே. நிஜமாக சொல்லு, யாராச்சும் இருக்காங்களா? இல்லை யார் மேலேயாச்சும் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அதை பற்றி சொல்லுக்கா.
என்னடி புதுசு புதுசாலாம் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் அப்படி தான் கேட்பேன், ஒழுங்கா பதிலை சொல்லு. நீ கேட்குற கேள்விக்கு பதில் என்னன்னா, ம் இருக்கு மீரா. எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவனை நினச்சா கூட இப்போ எனக்கு ஸ்மைல் தான் வரும். என்னது, சின்ன வயசுல இருந்தா? ஹே, யாருக்கா அது? ஸ்கூலா, காலேஜா, இல்லை பக்கத்து வீட்டு சைடா? எனக்கு தெரியாம இவ்வளோ நாள் எப்படிக்கா மறைச்ச? ஆஹா, நீ கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ நான் கொஸ்டின் கேட்பேன், நீ ஆன்சர் பண்ணணும். உனக்கு யார் மேலேயாவது இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இந்த காலேஜு ஒர்க் பிளேஸ்லாம் போறியே, உன் கண்ணில் யாரும் மாட்டலையா? எனக்கு அப்படி யார் மேலேயும் இதுவரை தோணதே இல்லைக்கா. எல்லாரும் நார்மல் ஃப்ரெண்ட்ஸாக தான் தெரியுறாங்க. எனக்கு இந்த பட்டர்ஃப்ளை இன் ஸ்டொமக் ஃபீலிங்லாம் இன்னும் வரல. அம்மாடியோ, இவளுக்கு இன்னும் பட்டர்ஃப்ளை வரலையாம். நீ எல்லாம் ஒரு ஐஸ் கட்டி மீரா. உன்னை நம்பி யாராவது ப்ரப்போஸ் பண்ணால் கூட இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்குல்லன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுவாங்க. சரிக்கா, நான் ஐஸ் கட்டியாகவே இருந்துட்டு போகிறேன். மேடம் தான் சின்ன வயசுலேருந்தே யாருக்கோ ரூட் விட்டுருக்கீங்க போல. யார் இது சொல்லுக்கா, இல்லாட்டி கிள்ளி வச்சிருவேன் பார்த்துக்கோ. சொல்லிதான் ஆகணுமா? அஃப்கோர்ஸ். அவன் பேரு அவன் பேரு அவன் பேரு இப்போ சொல்றியா இல்லை கடிச்சு வைக்கவா? அவர் பேரு ஷாருக் கான். என் சின்ன வயசுலேருந்தே அவர் மேலே தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. அடிப்பாவி, நான் கூட நிஜமாக யாருன்னு நினச்சி ஷாக் ஆயிட்டேன். உன்னை போய் நம்பின பாரு. <laughs> கோவப்படாத. நிஜமாக சொல்லணுன்னா எனக்கு ஒரு ஆள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அது இப்போ உனக்கு தெரியாது. கரெக்டான டைம் வரும்போது நானே ட்ரீட்டோட சொல்கிறேன். அது வரைக்கும் நீ இந்த ஐஸ் கட்டியாகவே இரு. சரி சாமி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
ஆ சரிம்மா, நீங்கள் கதவை சாத்திட்டு தூங்குங்க.
ஏன்பா உனக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் இருக்காதாப்பா?
ஆமாம், நான் ஆஃபீஸ் வேலையாக போயிட்டுருக்கேன். சண்டே சண்டே லீவ் கொடுக்கறதுக்கு நான் பார்க்குறது போலீஸ் வேலைம்மா. என்னோட கடமையை நான் கரெக்டாக பண்ணணுமா இல்லையா?
டேய், உன்கிட்ட போய் பேசி ஜெயிக்க முடியுமா? சரிடா, பார்த்து போயிட்டு வா. வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணு, அம்மா வந்து கதை திறக்கிறேன், சரியா?
ஆ சரிங்கம்மா. என்னத்தை நினச்சி இவ்வளோ நாள் நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஹெலன் மேலே இருந்தது லவ்னு நினச்சேன். ஆனால் அது கொடுத்த வழியை விட இப்போ மீராவை பார்க்கும்போது எனக்குள்ள வர இந்த நிம்மதி பெருசாக இருக்கு. It's strange. மீராவை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே ஏதோ ஒரு கனெக்ட் ஆச்சு. அவ துணிச்சலாக நிற்கிற அந்த அழகு, அவளோட ஃபேமிலிக்காக அவ எடுக்கிற தைரியம், அப்புறம் ஷாலினி சூர்யாவை சேர்த்து வைக்கிற அவ பண்ணுற இந்த சின்சியர் எஃபோர்ட், இதெல்லாம் பார்க்கும்போது லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு இதுதானோன்னு தோணுது. பழைய பிரேக்கப்போட ரணம் இன்னும் குறையல. ஆனா மீரா கிட்ட பேசும்போது மட்டும் எல்லாத்தையும் மறந்து ஒரு குஷி வருது. எங்க ஜேர்னி எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனா ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, அவளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா, ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கணும். மீரா, ஒரு பக்கம் உங்க ஃபேமிலியை தாங்கி பிடிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் சாலினி சூர்யாவை சேர்த்து வைக்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நிஜமா உங்க ஸ்ட்ரென்த்தை பார்க்கும்போது எனக்கு உங்க மேல பெரிய ரெஸ்பெக்ட் வருது. இன்னைக்கு நான் உங்க மேல வச்சிருக்கிற இந்த ஃபீலிங் என்னன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த ஜேர்னில நீங்க தனியா இல்லை. சாலினியும் சூர்யாவையும் ஒன்று சேர்க்கணும்னு நீங்க நினைக்கிற அந்த லட்சியத்துல உங்க சோல்டர் டு சோல்டரா நானும் இருப்பேன். அதுக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை மீரா, உங்க அப்பாவை பிஸ்னஸ்ல ஏமாத்தி லாஸ் பண்ண வச்ச அந்த மேனேஜர் யாருன்னு நான் கண்டுபிடிச்சு சீக்கிரமாவே உங்க முன்னாடி வந்து நிப்பாட்டுவேன். நீங்க இழந்த எல்லாத்தையும் திரும்பவும் உங்ககிட்ட சேர்க்கணும்னு நான் கண்டிப்பா ட்ரை பண்றேன். இது நான் உங்களுக்கு ப்ராமிஸும் பண்றேன் மீரா. ஆனா உங்களோட ஜேர்னி இனி என் கூட தாங்க.
என் உறக்கத்தை திருடிச் சென்று உறவாடும் பூவே, உன் சிரிப்புக்குள் சிறை வைக்கிறாய். அட கொஞ்சம்.